ஹலோ அக்கா, நாங்கள் மியாஜ் ஏஜென்சிலேருந்து வரோம். ஒரு ஆள் முந்நூறுரூவா கொடுத்து எங்ககிட்ட ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு லட்சமாக ஒரு வாரத்தில் எல்லாரோட அக்கௌண்ட்லேயும் ஏற்றுவோம். அதில் நீங்கள் வெறும் முப்பதாயிரம் கட்டினா போதும். இந்த ஆஃபர் இன்னைக்கு ஒரு நேரம் தான், அதுவும் ரெண்டு மணி நேரம் மட்டும்தான்.
ஏ நமக்கு கொள்ள லாபம். முந்நூறுரூவா கொடுத்தா நமக்கு அறுபத்தொம்போதாயிரத்தி எழுநூறுவா கிடைக்குது. ஆமாக்கா, கவர்மெண்ட் நமக்கு நிறைய செய்தான், நமக்கு தான் ஒன்றும் தெரியல. ஏதோ புண்ணியமாக இவர் வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. வேற யாராவது நம்ம ஊருக்கு வருவானுங்களா?
புஷ்பக்கோ, நான் முந்நூறுரூவா எங்க அன்னிக்காரிக்கிட்ட ஆட்டையை போட்டு வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம கெட்டிடுவோம் புஷ்பாக்கா. இந்த ஆஃபர் வேற ரெண்டு மணி நேரம் தான் சொல்றாங்க.
எக்கோ, யாருக்கெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோ அவ்வளோ பேரையும் கூட்டுவாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் எல்லாருக்கும் டான்னு பணம் ஏறிடும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். இன்னொரு ஆஃபர் வேற இருக்குக்கா. பத்து பேரை பிடிச்சு கூட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கலர் டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் ஃப்ரீ.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
எக்கோ, இந்த கிராமம் மாதிரி எந்த கிராமத்துலையும் விழிப்புணர்வோட இல்லை. நீங்க எல்லாம் உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க. ஒரு வாரத்துல நீங்க எல்லாம் லட்சாதிபதியாக போறீங்க. அப்ப நான் வாரம் கோ, என் ஃபோன் நம்பருக்கு எப்போனாலும் நீங்க ஃபோன் பண்ணுங்க. எந்த நிமிஷம் உங்களுக்கு பணம் ஏறலையோ அந்த நிமிஷம் பணம் உங்களுக்கு டபுளா கிடைக்கும். ஓகே?
Okay sir. நம்மளுக்கு துட்டு கிடைக்கிறத பார்த்து எல்லாரும் பொறாமப்பட போறாங்க.
ஆமா ஆமா, நினைச்சாலே சந்தோஷமா இருக்கே.
பத்து பேரை சேர்த்து விட்டாதான் கலர் டிவி தருவானா. இந்த ஆஃபர் மட்டும் நான் எப்படி மிஸ் பண்ணுவேன்? பத்து பேருக்குள்ள அமௌண்ட்டையும் சேர்த்து நானே கேட்டுட்டேன். மூவாயிரம் ரூபாய். பத்து பேருக்குள்ள அமௌண்ட் பத்து லட்சமா என் அக்கவுண்ட்ல ஏறும். அண்ணி, ஒரு ஃபில்டர் காஃபி எடுத்துட்டு வாங்க. போங்க போங்க சீக்கிரம்.
என்ன நாத்து, முகமே ரொம்ப பிரைட்டா இருக்கு, அதிகாரம்லாம் தூள் பறக்குது, என்ன விஷயம்?
நான் உங்களை என்ன சொன்னேன்? எனக்கு ஃபில்டர் காஃபியும் கடிக்கிறதுக்கு ஏதாவது மொறு மொறுன்னு எடுத்துட்டு வாங்க. போங்க போங்க.
நான் என்னால் எடுத்து வர முடியாது, நீ போய் எடுத்துட்டு வான்னு சொன்னா என்ன பண்ணுவ?
ஒரு லட்சாதிபதி கிட்ட நீங்க என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
லட்சாதிபதியா? ஏதாவது கனவு கிணவு கண்டியா?
இங்க பாருங்க அண்ணி, என் லெவல் என்னன்னு உங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்துல தெரியும்.
சரி, நீ லட்சாதிபதியா இருந்தா என்கிட்ட எதுக்கு மூவாயிரம் வாங்கிட்டு போனேன்?
இங்க பாருங்க அண்ணி, இந்த காசு கொடுத்ததுக்கு குத்தி காமிக்கிற வேலைலாம் வச்சுக்கிடாதீங்க. உங்களோட பணம் உங்களுக்கு டபுளா வந்து சேரும் இன்னும் ஒரு வாரத்துல. போய் ஃபில்டர் காஃபியும் கடிக்கிறதுக்கு எடுத்துட்டு வர்றீங்க. கோ கோ.
நாத்து ரொம்ப ஓவராக தான் போயிட்டு இருக்கா.
ஒரு வாரத்துக்கு பிறகு. என்ன அண்ணி, லட்சாதிபதி கிட்ட யோசிச்சு பேசணுமே நின்னுட்டு இருக்கீங்களா?
ஏடு விளக்க மாத்த, ஓவராக தான் போயிட்டு இருக்க. மூவாயிரம் தர்றதுக்கு ஆயிரம் நொறநாட்டியம் பேசிகிட்டு இருக்க. இன்னைக்கு மூவாயிரம் தரல, அதுக்கப்புறம் தான் இருக்கு உனக்கு.
<laughs> மூவாயிரம் ரூபாய், வெறும் மூவாயிரம் ரூபாய். ஒரு லட்சாதிபதி கிட்ட நீங்க கேக்குற அமௌண்ட்டை பாருங்க.
ஒரு பத்து ரூபாய்க்கு பின்னால் நாய்க்குட்டி மாதிரியே வருவ. இப்போ என்னமோ லட்சாதிபதி அது இதுன்னு ஒரே வடை சுட்டுக்கிட்டு இருக்க. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல பார்த்துக்கோ. ஒழுங்கு மரியாதையா இப்போ மூவாயிரம் தந்துரு.
சில்லி கேர்ள்.
சின்ன பொண்ணு
வாங்கண்ணே, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கே. என்ன புஷ்பாக்கா உங்க முகம் வாடி இருக்கு, அழுது அழுது வீங்கின மாதிரிலாம் தெரியுது.
ஹாய் புஷ்பாக்கா, பணம் ஏறிட்டா?
பணமா? என்ன நடந்தது புஷ்பாக்கா?
நான் சொல்றேன் தங்கச்சி, நம்ம டீ கடையில் நின்றுட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் வந்து முந்நூறுரூவா தாங்க லட்சம் ஏறும்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்பி இவளுக்கு அவ்வளோ பேரையும் ஊரில் உள்ள அவ்வளோ பேரையும் போட வச்சாச்சு. இப்போ அவ்வளோ பேர் வீட்டு வாசலில் வந்து முந்நூறுரூவா தான் நின்றுட்டு இருக்காளுங்க. பணமும் ஏறல, மியா ஏஜென்சின்னு ஒன்று ஊர்லேயும் கிடையாதான்.
என்னது, நம்ம ஏமாந்துட்டோமா புஷ்பாக்கா? ஆமா.
அதான் நான் புஷ்பாவையும் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போயிட்டு இருக்கேன்.
நீங்க முன்னால போங்கண்ணே, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உங்க பின்னாலேயே நாத்துவையும் நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்க இங்க வந்த காரணம் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு.
சரிம்மா.
இங்க வாடி செல்லம்.
நீங்க வந்தா அடிப்பீங்க.
நீ வரலனாலும் நான் அடிப்பேன். உன்னை பிச்சை அடி. என்ன வரத்து வார. நீ என்ன பண்ற? இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த அடுக்கலையை விட்டு நீ நகண்டன்னா பாத்துக்க. ஃபில்டர் காஃபி இந்த நேரத்துக்கு நேரத்துக்கு கடிக்கிறது முறுக்கிறது எல்லா வேலையும் நீ தான் பாக்குற.